எனது அன்புக்குரிய அனைத்து மாணவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நாள் எங்கட யூடியூப் வீடியோவினூடாக இந்த முறை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பெஜ்ஜுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மே மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை நடந்த O/L கணித எக்ஸாமுக்குரிய பேப்பருக்கான தெளிவான விளக்கத்தை இந்த இது நான் நாங்கள் எங்களோட வீடியோவினூடாக பார்க்க போகிறேன். ஸோ அதுலேயும் எங்களுக்கு பார்ட் டூ பேப்பர் கைவசம் கிடைச்சிக்கிறதால அதில் ஒவ்வொரு கேள்விகளையும் ஒவ்வொரு வீடியோஸாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைய இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முதலாவது கேள்வியாக வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டு வட்டி தொடர்பான கேள்வியை நாங்கள் தெளிவான முறையில் பார்க்க இருக்கிறோம். சரி, எல்லாரும் கேள்விக்கு வாங்க. ராணி பத்து பர்சன்டேஜ் ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தின் கீழ். அப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் கொஷன்ஸ்ல சொன்ன மாதிரி கூட்டு வட்டி இந்த முறை வர ஏழு மணி சொல்லி இருந்தேன். ஸோ டிஎம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது தெரியும். ஸோ இந்த முறை கூட்டு வட்டி வந்திக்குது. ஸோ நாங்கள் கிளாஸஸ்ல பார்த்தது. சரி பாருங்க, ராணி பத்து பர்சன்டேஜ் ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தின் கீழ் ஆண்டுதோறும் வட்டியை கொடுக்கும் ஒரு வங்கியில் ஐம்பதாயிரத்தை இரு ஆண்டுகளுக்கு வைப்பு செய்தாம். சிம்பிளனா இரண்டு ஆண்டுகளின் இறுதியில் அவருக்கு கிடைக்கும் மொத்த வட்டியை கண்டுதான் வைப்பில் உள்ள மொத்த பணத்தை காணணும். அப்ப இங்க புள்ளி நீங்க டிரெக்டான சமன்பாடுகள் யூஸ் பண்ண இயலாது, நீங்க மொத்த வட்டியை கண்டுதான் காணணும். சோ மொத்த வட்டியை காணணுமாக இருந்தா புள்ளி நீங்க ஒவ்வொரு வருஷத்துல வட்டியை கண்டுதானே காணணும். சோ முதலாம் வருட வட்டி. சோ முதலாம் வருட வட்டியை காணத்துக்கு புள்ளியில் இப்படி கோடு போட்டு தர போட்டா விடவாரு. நூறு ரூபாவை பேங்க்ல போட்டா உங்களுக்கு பத்து ரூபா கிடைச்சிய. இதானே பத்து பர்சன்டேஜ் மீனிங். நூறு ரூபா போட்டா பத்து ரூபா கிடைச்சிய. அப்ப நீங்க ஐம்பதாயிரம் ரூபா போட்டுருச்சு. அப்ப இதுல ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு சைஃபர் வெட்டினா ஐநூறு பத்தால பெருக்கினா புள்ளியில் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ஒன்னாம் வருஷத்துக்கு தான் வட்டி. இப்ப இரண்டாம் வருடத்திட வட்டியை காணணுமா, இரண்டாம் வருடத்திட வட்டியை காணணுமாக இருந்தாலும் அதே போல கோடு போட்டு பெருக்கணும். நூறு ரூபாக்கு அதே பத்து ரூபா தான் கிடைச்சி ரெண்டாம் வருஷமும். ஆனா இந்த முறை அக்கௌண்ட்ல எவ்வளவு ஈக்குதுன்னு கேட்டா ஐம்பதாயிரம் அல்ல, ஐம்பத்து ஐயாயிரம். அது எப்படி ஐம்பத்தாயிரம் ஆகினது? ஐம்பதாயிரம் போட்ட ஒன்னாம் வருஷம் ஐயாயிரம் ரூபா எங்களுக்கு பெங்கால தந்துட்டேனா எங்கட கை கல்லே நான் தாரது பெங்குக்கு நான் வாரது பிள்ளை. அப்ப அக்கௌண்ட்ல சல்லி கூடுகனா இல்லையோ? சோ இப்ப நீங்க இதை சுருக்கினா பாருங்க, ரெண்டுக்கு ரெண்டு சைஃபரை வெட்டினா ஐம்பத்தஞ்ச பத்தால பெருக்கிட்டு சைஃபர் ரெண்டை போட்டுன்னு எங்கே பிள்ளைகள் உங்களுக்கு ஐயாயிரத்து ஐநூறு ரூபாண்டு வாரு. ஸோ இந்த கேள்விக்கான மொத்த வட்டியை காண என்ன? ஸோ மொத்த வட்டி கேட்டா அந்த ஐயாயிரம் ரூபாவோட நாங்கள் அந்த ஐயாயிரத்து ஐநூறு ரூபாவை நாங்கள் கூட்டணும். ஸோ மொத்த வட்டி எவ்வளோ பிள்ளைகள்? பத்தாயிரத்து ஐநூறு ரூபா. ஸோ எல்லாருக்கும் மாற தெளிவா விளங்கிட்டேன். இப்ப வைப்பில் உள்ள மொத்த பணத்தை கேட்டுருச்சு. அப்படின்னா பிள்ளைகள் வைப்பில் உள்ள மொத்த பணம் கேட்டா உங்களுக்கு தெளிவாக சொல்லி தரவோ பிள்ளைகள், அந்த வைப்பில் உள்ள வைப்பில் உள்ள மொத்த பணம் கேட்டா அக்கௌண்ட்டுக்கு நீங்க போட்ட சல்லியும் வைப்புல இருச்சு, அதோட ரெண்டு வருஷத்துக்கு பிறகு டோட்டல் வட்டியாக பத்தாயிரத்தி ஐநூறு ரூபான்னு புதுசா வந்தேனா, அப்ப இதுதானே பேங்க்ல இப்ப அக்கௌண்ட்ல இருச்சியது. சோ அறுபதாயிரத்து ஐநூறு ரூபான்னு தெளிவா விளங்கிட்டு. அப்ப உங்களுக்கு முதலாம் செக்ஷன் கிளியர். இப்ப ரெண்டாம் செக்ஷன் கேள்வியை பாருங்க. ஐம்பதாயிரத்தி ஒரு குறி குறித்த நிதி கம்பெனியில், அப்ப ஸ்டார்டிங்ல சின்னது பிள்ளைகள் ஒரு வங்கி, இப்ப நிதி கம்பெனி, இதை நல்லா நோட் பண்ணணும். ஐம்பதாயிரத்தையே ஒரு நிதி கம்பெனியில எளிய வட்டி வீதத்தின் கீழ் ஓர் ஆண்டிற்காக மாத்திரம் முதலீடு செஞ்சான். ஒரு வருஷத்துக்கு தான் பேங்க்ல அந்த அந்த கம்பெனியில போட்டுருச்சு இது. சரியோ? முதலீடு செய்வதன் மூலம் மேற்குறித்த மொத்த வட்டியை சமமான ஒரு வட்டியை பெறலாம். அப்ப ஐம்பதாயிரம் ரூபாவை போட்டா உங்களுக்கு ஒரு வருஷத்திலேயே பத்தாயிரத்தி ஐநூறு ரூபான்னு எடுத்துக்கொள்ளையிலும், பத்தாயிரத்தி ஐநூறு ரூபான்னு வட்டியா எடுக்கலும். இப்ப என்ன சொல்லுன்னு பாருங்கோ, வட்டியாக எடுக்கலுமா. இப்ப ஈனிருந்துதான் கேள்வி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, ஈனிருந்துதான் கேள்வி ஸ்டார்ட் ஆகுதா? ஈனிருந்து கவனிங்க. ராணி முதல் இரண்டு வருடங்களுக்கு பிறகு வங்கியில் வைப்பிலுள்ள மொத்த பணத்தை, அப்ப பேங்க்ல இருச்சிய மொத்த பணம் எவ்வளோன்னு நீங்க சொல்லுங்க பிள்ளைகள், அறுபதாயிரத்து ஐநூறு ரூபா. நான் ஃபர்ஸ்ட் கேள்வியில கண்டுபிடிச்சது. அத மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேற்குறித்த நிதி கம்பெனியில முதலீடு செஞ்சா எவ்வளோன்னு உங்களுக்கு வட்டி கிடைச்சி என்று கேட்டுருச்சு. அப்ப இந்த இடத்துல பிள்ளைகள் அந்த நிதி கம்பெனியால எங்களுக்கு எந்த பெர்சன்டேஜ்ன்றதை நாங்க கண்டுபிடிச்ச வாகு. ஸோ நான் இதெல்லாம் அழிச்சேன் பிள்ளைகள், என்ன லேசிக்காக வேண்டி நான் அழிச்சேன். ஸோ ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் மைண்டில் நீங்க நினைவு வச்சுக்கோங்க. இப்ப நான் அழிச்சேன் பிள்ளைகளா? ஓகே. ஸோ இந்த இடத்துல பாருங்க பிள்ளைகள், நாங்க ஃபர்ஸ்டோட அந்த நிதி கம்பெனியோட பெர்சன்டேஜை காணுவோமோ ஒரு வருஷத்துல. எனக்கு சொல்லுங்கோ, எவ்வளவு பேங்க்ல போட்டாலும் எவ்வளவு வட்டி கிடைச்சு? ஐம்பதாயிரம் ரூபாவை நீங்க பேங்க்ல போட்டா அவன்ட ரெண்டு வருஷத்துல வட்டி ஒரே வருஷத்துல கிடைச்சிருக்கு. அப்ப பத்தாயிரத்து ஐநூறு ரூபா ஒரே வருஷத்துல கிடைச்சிருக்கு. சதவீதம் கேட்டா நாங்க நூறு ரூபாவை பேங்க்ல போட்டாலன்னு தானே பார்க்க வேண்டியது. அப்ப தர நூறுக்குன்னு போடணும். ஸோ இதுல பாருங்க, ஒரு சைஃபர் ஒரு சைஃபர் ஒரு சைஃபர் ஒரு சைஃபர், இதுல ரெண்டு சைஃபருக்கு இதுல ரெண்டு சைஃபர். நூத்தஞ்சு அஞ்சால பிரிச்சா எல்லாருக்கும் தெரியும் இருபத்தி ஒரு பெர்சன்டேஜ். அப்ப நிதி கம்பெனி வந்து பிள்ளை இருபத்தொரு பெர்சன்டேஜ் தான் எங்களுக்கு வட்டியா தார ஒரு வருஷத்துக்கு. இப்ப நாங்க செய்ய வேண்டிய வேலை, அந்த நிதி கம்பெனியில அறுபதாயிரத்து மொத்த மொத்த பணத்தை தானே போட்டது, அறுபதாயிரத்து ஐநூறு ரூபா போட்டா எங்களுக்கு ஒரு வருஷத்துல, ஒரு வருஷத்துல இல்ல பிள்ளை, இரண்டு வருஷத்துல, ரெண்டு வருஷத்துக்கு கேட்டுச்சுன்னா ரெண்டு வருஷத்துல எவ்வளவு வட்டி கேட்டுருச்சு. அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு நூறுக்குன்னு போடணும். நூறு ரூபாவை பேங்க்ல அந்த கம்பெனில போட்டா ஒரு வருஷத்துக்கு காணணுமெண்டா தானே இருபத்தொண்டு போடணும். எளிய வட்டியில உங்களுக்கு ரெண்டு வருஷத்தை டிரெக்டா காணணும்னு சொன்னா டிரெக்டா இருபத்தொண்டு ரெண்டால பெருக்கி நாற்பத்தி ரெண்டு போட்டாலே டிரெக்டா ஆன்சர் வந்துட்டு. அப்ப நூறு ரூபாய்க்கு ரெண்டு வருஷத்துல நாற்பத்தி ரெண்டு ரூபா கிடைச்சி. ஆகவே கம்பெனி லெவலும் போடுங்க அறுபதாயிரத்து ஐநூறு ரூபா. ஸோ இதை சுருக்கி நான் உங்களுக்கான ஆன்சர் பாருங்க, ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு சைஃபர். ஸோ நாற்பத்தி ரெண்டு அறுநூத்தஞ்சால பெருக்கணும். ஸோ பாருங்க பிள்ளைகள், அறுநூத்து அஞ்சு நாற்பத்தி இரண்டு. ஸோ பெருக்கினா ரெண்டு பத்துக்கு சைஃபர் ஒன்று மிச்சம், அந்த ஒண்டிங்களை போடும். அடுத்தது ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ ஐ நாலு இருபதுக்கு சைஃபர் ரெண்டு மிச்சம், அந்த ரெண்டு இணைக்கு போடும். ஆறு நாலு இருபத்து நாலு. ஸோ இப்போ கூட்டினா உங்களுக்கு சைஃபர் ஒன்று நாலு அஞ்சு இரண்டு. ஸோ இந்த இடத்துல அப்படின்னா உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு விளங்கிட்ட எங்களுக்கு வட்டியாக எவ்வளோ கிடைக்க போகுது நிதி கம்பெனியில இருபத்தையாயிரத்து நானூத்து பத்து ரூபான்னு கிடைச்சிய. ஐம்பதாயிரத்தை போட்டா சாரி அறுபத்த அறுபதாயிரத்து ஐநூறு ரூபாவை போட்டால். அப்ப இதுதான் பிள்ளைகள் உங்களுக்கான தெளிவான விளக்கத்தோட ஆன்சர். ஸோ இதே போல அடுத்தடுத்த செக்ஷனை உங்களுக்கு இதே யூடியூப் சேனலினூடாக எதிர்பார்க்க இயலும், இதே போல மிக தெளிவான விளக்கத்தோடு. ஸோ உங்களுக்கான அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கிட்ட வந்து சேர்றதுக்காக வேண்டிய கட்டாயம் இந்த MATHSMAN யூடியூப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைமுக்கு உங்களுக்கு அடுத்ததாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கைவசம் வந்து கிடைக்கும். ஓகே பிள்ளைகள், நாங்கள் அடுத்த வீடியோல சந்திப்போம். ஓகே, போயிட்டு வரோம் பிள்ளைகள்.